Hi friends, welcome back to our channel. என்னோட சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா savings பற்றின வீடியோஸ் தான். நான் வந்துட்டு இந்த சேனலை ரொம்ப நாளாக வீடியோஸ் போடவே இல்லை. கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் savings வீடியோஸ் போடலை. இனிமேல் என்னோட சேனலில் வந்துட்டு ரெகுலராக வீடியோஸ் வரும். உங்களுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி சேவ் பண்ணணும் அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்னோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி வந்துட்டு உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன், savings பற்றின வீடியோஸ் போடுறேன். அது வந்துட்டு உங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும், நீங்களும் சேவ் பண்ணலாம். வாங்க இந்த வீடியோஸ்குள்ளே போகலாம். என்ன நான் எப்படி சேவ் பண்ணுறேன், எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன், என்னென்ன இதுலலாம் நான் சேவ் பண்ணுறேன் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்துட்டு savings வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது நிறைய பேர் ஒரு டவுட் கேட்டிருந்தீங்க. தங்கமயில் டிஜிகோல்டுன்னு சொல்லிட்டு நான் டிஜிகோல்டில் அமௌண்ட் போட்டுட்ருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் போட்டிருந்தேன். அந்த வீடியோ கிட்டத்தட்ட 83,000க்கு மேலே வியூஸ் போயிருந்தது. அதில் ஏகப்பட்ட கமெண்ட் வந்துட்டு நிறைய கமெண்ட் வந்திருந்தது. எப்படி பே பண்ணுறது, எப்படி அந்த ஸ்கீம் ஓப்பன் பண்ணுறது, நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்களா, நீங்கள் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின் வந்துட்டு எனக்கு கேட்டிருந்தீங்க. இப்போ என்ன அப்படின்னா நான் வந்துட்டு டிஜிகோல்டு வந்துட்டு எனக்கு ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வந்துட்டு முடிஞ்சுது. நான் போய் கோல்டு எடுக்கலான்னு சொல்லிட்டு நான் போகும்போது இப்போ அவங்க எவ்வளோ நான் கட்டி இந்த பே பண்ணியிருந்தேன்னா வெறும் 10,100 ரூபா மட்டும்தான் அந்த இதில் நான் வந்துட்டு போட்டிருந்தேன். ஏன் இடையில என்னால் போட முடியலன்னா இடையில கொஞ்சம் சீட்டு அது இதுன்னு கொஞ்சம் அமௌண்ட்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேறு இப்போ சேமிப்பு பண்ணுறதுனால அதில் என்னால் ஃபுல்லாக அமௌண்ட் வந்துட்டு போட முடியலை. 10,100 ரூபாவோட அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். சரி அதில் போய் ஏதாவது எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு தான் போனோம். பட் என்னன்னா அது 10,100 ரூபாய் இன்னும் கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா இதில் சேவ் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு, அதாவது ஃபர்ஸ்ட் நான் டிஜிகோல்டு ஓப்பன் பண்ணியிருக்க மாதிரியே இன்னொரு ஆப் அதுலேயே கீழே ஒரு இது ஓப்பன் பண்ணி அதில் நீங்கள் மறுபடியும் சேவ் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து டோட்டலாக நீங்கள் வந்துட்டு கோல்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொன்னாங்க. சரி சொல்லவும் சரி ஓகே 10,100 ரூபாய்க்கு நம்ம என்ன எடுக்கிறது, நம்ம இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் அதில் கூட சேர்த்துட்டு கூட நம்ம ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுலேயே எக்ஸ்ட்ரா மறுபடியும் நியூவாக புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போதான் யோசிக்கிறேன் பேசாமல் நம்ம அதுக்கு ஏதாவது காயின் எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னோட வீடியோ நீங்கள் ரெகுலராக பாருங்கள், நான் அது என்ன பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். நான் வந்துட்டு என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னா இனிமேல் காயின் வாங்கி வைக்கலான்ட்டு இருக்கேன், கோல்டு காயின். இப்போ ஒரு 2 மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம இப்போ விற்கிற ரேட்டுக்குன்னா 8,800 ரூபா பக்கம் கிராமோட ரேட்டே விற்கிது. அப்புறம் அதில் செய்கூலி சேதாரம் அது இதுன்னு சொல்லிட்டு போடும்போது அது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்துடும். அதனால எப்படி ஒரு கிராம் வேணும் அப்படின்னா, ஒரு கிராம் எடுக்கணும் அப்படின்னா 10,500 ரூபா, 11,000, 10,000 ரூபாய் பக்கம் கண்டிப்பாக நம்ம கையில் வேணும் அப்படிங்கிறனால நான் இப்போ என்ன பண்ணலான் இருக்கேன் அப்படின்னா ஒரு 2 மாதங்கும் போது நம்ம அந்த அளவுக்கு எடுத்து வைக்க முடியுமா என்னங்கிறது தெரியலை. சரி ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைமாவது நம்ம அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சு கோல்டு வந்துட்டு காயின் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்கேன். கண்டிப்பாக நான் இனிமேல் எடுத்து வைப்பேன். நீங்களும் என்னோட சேர்ந்து நீங்களும் சேமிக்க ஆரம்பிங்க. நம்மளும் இப்போலேருந்தே சேர்த்தோம் அப்படின்னா நம்மளோட குழந்தைங்க வந்துட்டு நம்மள மாதிரி கஷ்டப்படாமல் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்துட்டு இப்போவே நம்ம இப்போ கஷ்டப்படுறோம், அந்த கஷ்டத்தை அவங்க பட வேணாம். அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அதுக்காக நம்ம இப்போவே சேர்த்து வைக்கிறது தான். அதுக்கப்புறம் நான் என்னென்ன பண்ணுறேன், டிஜிகோல்டில் அமௌண்ட் பே பண்ணிட்டு இருக்கேன். வேறு எதில் நான் சேவ் பண்ணுறேன் அப்படின்னா இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு சீட்டு போட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். என்னோடய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அந்த சீட்டில் வந்து நான் 2 சீட் போட்டிருந்தேன். 1000 ருபீஸ் சீட்டு தான். 12 பேர் மொத்தம் 12 பேர் 12,000 ரூபாய் சீட்டு. அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு டைம் நான் ஃபஸ்ட்டு விழுந்த சீட்டு நான் எனக்கு கொஞ்சம் செலவு இதாகிடுச்சு. செகண்ட் சீட்டு போட்டிருந்த அமௌண்ட்டை வந்துட்டு நான் செலவு பண்ணவே இல்லை. அந்த அமௌண்ட்டை வந்துட்டு நான் அப்படியே தான் வச்சுருந்தேன். அதை இன்னுமே நான் அப்படியே அக்கௌண்ட்லேயே தான் வச்சுருக்கேன். அது எதுக்குன்னா, நான் இப்போ வந்துட்டு குழந்தைங்களை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்கூல் சேர்க்க போகிறோம், அதுக்காக நம்ம ஃபீஸ்க்கு வேணும். நம்ம போய் அந்த டைமில் யார்ட்டையும் நம்ம கேட்கக்கூடாது. ஒன்று என்னென்னா, கடன் இல்லாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னாவே நம்ம லைஃப்பை வந்துட்டு இப்படி ஓரளவுக்கு நம்ம கொண்டு போயிடலாம். பணம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு மற்றவங்கள நம்மளை மதிக்கிறது. அந்த இது கூட நம்ம அந்த பணம் அதை வச்சு சார்ந்து இருக்கு. நம்மளோட ரிலேஷன் கூட ஒரு 4 ரூபாய் 5 ரூபாய் நம்ம கையில் ஒரு காசு கொஞ்சம் இருந்தால் மட்டும்தான் நம்மளை மதிப்பாங்க, இல்லைன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்க. அதை வச்சு தான் நம்மக்கிட்ட பேசுகிறதோ இல்லை எதுவோ எல்லாமுமே நம்ம அதை வச்சு தான் மற்றவங்க பேசுகிறாங்க பேசலை அப்படிங்கிறதே அதை வச்சு தான் முடிவு பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு இதில் ஃபுல்லாக நோட்டு தான் நான் போட்டு வச்சுருந்தேன் தெரியும். இந்த உண்டியல் நான் வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணுற மாதிரி தான். இது நம்ம லாக் இருக்குது, நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஓப்பன் பண்ணுற உண்டியல் தான். ஆல்ரெடி இதை 2-3 டைம் பக்கம் நான் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த உண்டியல் வந்துட்டு நான் காயின்ஸ் உண்டியல், இந்த உண்டியல் வந்துட்டு நாங்கள் காயின்ஸ் தான் போட்டிருந்தோம். அது கொஞ்சம் எடுத்துட்டு மறுபடியும் அப்போ சரி அதில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இது இவ்வளோ தூரம் இருக்குது, இது ஃபுல்லாக எடுத்துட்டோம்னா அப்புறம் இது யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை. இந்த உண்டியல் இதுவும் அப்படிதான், ஒரு பாதி இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியலை. ஒரு கால்வாசி இருக்கும், இவ்வளோதான் இருக்கும். காயின்ஸ் போடுறதில்ல. இப்படி ஒவ்வொரு உண்டியலையாக போடுறதுனால ஒரு உண்டியல் முழுசாக ஃபுல்லாக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இப்போ இந்த உண்டியல் என்னன்னா, இதே மாதிரி ஒரு உண்டியல் இருந்தது, இந்த சைஸ் இல்லை, இதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் தான். அது வந்துட்டு நாங்கள் ரீசெண்டாக உடச்சிருப்போம். நான் வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் அந்த வீடியோ. அதில் வந்துட்டு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10,500 ரூபாய்க்கு மேலே நாங்கள் சேவ் பண்ணோம். இப்போ இந்த உண்டியலில் வந்துட்டு எவ்வளோ வந்துருச்சுன்னு தான் தெரியும் உங்களுக்கு, பார்த்தாவே தெரியும், மேலே தான் தெரியுது, இதோ அமௌண்ட்டு தெரியுது. எங்கே எப்படின்னா கிட்டத்தட்ட நாங்கள் இங்கே வரைக்குமே நம்ம அமௌண்ட் வந்துட்டு நாங்கள் சேவ் பண்ணியாச்சு. இந்த உண்டியல் ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்துட்டு என்னன்னா, இப்போ ஒரு உண்டியல், இப்போ இந்த உண்டியல் சேவ் பண்ணுறோம், இந்த உண்டியல் இதுக்காக தான், இந்த உண்டியல் சேவ் பண்ணுறோம், இந்த உண்டியல் இதுக்காக தான் அப்படின்னு ஒரு பிளான் வச்சு சேவ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஃபீஸ்க்காக, பாப்பா உங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்காக தான் ஃபஸ்ட்டு ஒரு உண்டியல் போட்டிருந்தேன். அது வந்துட்டு அந்த உண்டியல் நாங்கள் உடச்சி அதில் ஒரு 10,500 ரூபா பக்கம் எடுத்தோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எடுத்து ஸ்கூல் ஃபீஸ்க்கு அதை வச்சுட்டு நம்ம ஸ்கூல் ஃபீஸ் கட்டும் போது கட்டிக்கலாம், அது டேர்ம் ஃபீஸை தானே கட்டுவோம், அப்போ நம்ம பார்த்து கட்டிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம சேவ் பண்ணி பண்ணி அப்படியே வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம கட்டிக்கலாம். கடன் வாங்காமல் பொருள் அடகு வச்சு நம்ம ஃபீஸ் கட்டாமல் அப்படியே இருக்கிற காசை வச்சு நம்ம ரன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். அப்புறம் இப்போ என்னென்னா, இப்போ நம்ம ஏதோ ஒன்று வாங்க போகிறோம், கடைக்கு போகிறோம், ஏதோ ஒன்று வாங்குறோம், வாங்கி கொண்டு வர காசை இப்போ 100 ரூபாய் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா ஒரு 50 ரூபா செலவாகுதுன்னா மீதி 50 ரூபா நம்ம மீதி பண்ணலாம். மீதி பண்ணி அதை வந்துட்டு நம்ம உண்டியலில் சேவ் பண்ணலாம். இப்போ எப்படின்னா, இப்போ கையில் ஒரு 200 ரூபாய் இருக்குது, அதை நம்மக்கிட்ட இப்போ ஏதோ ஒரு இது செலவுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா இப்போ அந்த காசை நம்ம அப்படியே வச்சு கையில் வச்சுட்டே இருந்தால் நம்ம கண்டிப்பாக அந்த காசு செலவு தான் ஆகும். எப்போவுமே அப்படிதான், கையில் நம்ம வச்சுட்டு இருக்க காசு கண்டிப்பாக செலவாகும். அதை ஏதாவது ஒரு இதில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா கூட அந்த காசை கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ தெரியாது நம்ம அந்த உண்டியலை சேர்க்குறோம் அப்படிங்கிற அந்த ஹாப்பினஸ் வந்துட்டு இப்போ தெரியாது. நம்ம உண்டியலை உடைக்கும் போது கண்டிப்பாக அந்த அமௌண்ட் வந்துட்டு ஒரு பெரிய அளவில் நமக்கு கை கொடுக்கும். அதுக்காக தான் உண்டியல் savings. நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே நம்ம கிடைக்கிற, நம்ம நினைக்கிறோம் இது சும்மா 1 ரூபா காயின் 2 ரூபா காயின் தான், காயின்ஸ் தான் அப்படின்னு நினச்சி நம்ம அவ்வளோ அசால்ட்டாக இருப்போம். பட் இந்த காயின்ஸ் வந்துட்டு அவ்வளோ, இந்த காயின்ஸுக்கு தான் அவ்வளோ வேல்யூவே இருக்குது. நம்ம ஒரு பால் வாங்க போகிறோம், ஏதோ ஒன்று வாங்க போகிறோம், மீதி காசு வந்து கொண்டு வந்து அப்படி எப்படி அங்கங்கே ஷெல்ஃபில் அங்கங்கே அந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தர் வைப்போம். டேபிள் மேலே, டிவி ஸ்டாண்டு மேலே அந்த மாதிரிலாம் வைப்போம். அந்த இதெல்லாம் நான் பத்திரமா எடுத்து வச்சு சேவ் பண்ண அமௌண்ட்டு தான் இதெல்லாம். நான் வந்துட்டு காயின்ஸ் சேர்க்கறது இப்போ ரொம்பவே கம்மியாயிடுச்சு. நான் காயின்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட நாங்கள் 7,000 ரூபாய் 8,000 ரூபாய்க்கு மேலே காயின்ஸ் மட்டுமே நாங்கள் கடையில் கொடுத்து நோட்டா அமௌண்ட்டாக வாங்கியிருக்கோம் ஃபஸ்ட்டு. இப்போ காயின்ஸ் நாங்கள் மேக்ஸிமம் சேர்க்கறதே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வெளியில் அங்கங்கே அதிகமாக போக கொஞ்சம் காயின்ஸ் கிடைக்கும், நம்ம சேர்ப்போம். இப்போ வந்துட்டு நம்ம ஏதாவது கடைக்கு போய் கொடுக்குற சேஞ்ச் மட்டும்தான், அதை மட்டும் கொஞ்சம் போட்டு போட்டு வச்சு தான் இப்போ இந்த அமௌண்ட்டு. இப்போ இந்த இதில் வந்துட்டு இப்போ ஒரு டெய்லியும் இந்த உண்டியலில் வந்து நோட்டு உண்டியலில் டெய்லி ஒரு 20 ருபீஸ் 30 ருபீஸ் நம்ம போட்டாகணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ இருந்துச்சு அப்படின்னா மொத்தமாக கூட போட்டுடலாம். ஒரு 100 ரூபாய் இருந்ததுன்னா இப்போ நம்ம ஒரு 2 நாளைக்கு போட தேவையில்லை. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம 20 ரூபா கணக்கு வச்சு போடுறோம் அப்படின்னா நம்ம 5 நாளைக்கு 100 ரூபாய். அப்போ 100 ரூபா போடணும், ஒரு 5 நாளைக்கு நம்ம போட தேவையில்லைங்கிறத விட நம்ம போட்டாச்சுன்னு கொஞ்சம் இதாக இருக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த உண்டியலை கண்டிப்பாக போடணும்னு எப்படியுமே இந்த உண்டியலை வந்துட்டு நான் டெய்லி போட்டுருவேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, உண்டியலை வந்துட்டு இப்போ நம்ம அமௌண்ட் சேர்த்து வைக்கிறத நம்ம பீரோலையோ இல்லை எதுக்குள்ளேயோ உள்ளே வைக்காம அந்த உண்டியல் வந்துட்டு எப்பயுமே நம்ம கண்ணில் பட்டுட்டே இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல இப்போ சாமி ஷெல்ஃப் இருக்கு அப்படின்னா அங்கே வச்சுக்கலாம். இப்போ அந்த மாதிரி நம்ம அந்த உண்டியல் வந்துட்டு நம்மளோட கண் பார்வையிலே இருந்துச்சு அப்படின்னா அப்பதான் நமக்கு வந்துட்டு அதில் போடணும், நமக்கு அந்த உண்டியல் இருக்கு அப்படிங்கிற ஒரு தாட் வந்துட்டு வரும். எப்பயுமே நம்ம இப்போ ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் இருக்கு, நம்ம எப்பவுமே பீரோ திறந்து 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 உள்ள வைக்க மாட்டோம். அது கொஞ்சம் இதாக இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா நம்ம கண்ணு முன்னாடியே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போடணும் அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். அந்த மாதிரி சேர்த்து வைக்கிற உண்டியல் தான் இந்த உண்டியல்லாம். இந்த உண்டியல் கண்டிப்பாக நான் இந்த உண்டியல் ஓப்பன் பண்ணும்போது நான் உங்ககிட்ட எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச இந்த உண்டியலில் மேக்ஸிமம் கொஞ்சம் அமௌண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் மேக்ஸிமம் 500, 200, 100 காயின்ஸ் கூட இருக்குது கொஞ்சம். அந்த மாதிரிலாம் இதில் நான் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த அமௌண்ட் என்ன அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்துட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் ஒரு உண்டியல் வந்துட்டு ஓப்பன் பண்ணேன், அதில் 10,500 ரூபா பக்கம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த உண்டியலை வந்துட்டு அந்த 500 rupees, 50 rupees, 100 rupees எல்லாமே நான் வந்துட்டு ஏடிஎம்ல போட்டுட்டேன். அதாவது கடையில் கொடுத்து 500 மாற்றி நான் அமௌண்ட்ல அக்கௌண்ட்ல போட்டு வச்சுட்டேன். இது வந்துட்டு இந்த நம்ம 10 ருபீஸ் இது இந்த மாதிரி தான் சொல்கிறேன். இந்த பாருங்க, இந்த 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 20 ரூபா, 20, 10 ருபீஸ் இந்த ஒவ்வொரு அமௌண்ட்டுமே பால் வாங்க நம்ம ஏதாவது போகிறோம் இல்லை வேற ஏதாவது வாங்குறோம், அந்த காசை பத்திரமா போட்டு வைக்கிறது தான் இவ்வளோ அமௌண்ட்டு. இது வந்துட்டு நம்ம கையில இருந்துச்சுன்னா இந்நேரம் அந்த அமௌண்ட் எங்கேயோ கடைக்கு போயிருக்கோம், நம்ம அதை ஒவ்வொன்றா வைக்க போய் இந்த அமௌண்ட் இன்னைக்கு பத்திரமா இருக்கு. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு அமௌண்ட்டும் நம்ம சின்ன சின்னமாக சேர்த்து வைக்கிற அமௌண்ட் வந்துட்டு தான் நமக்கு பெருசா வரும். இதுல வச்சிருக்க அமௌண்ட் வந்துட்டு என்ன அப்படின்னா, இப்போ இது இந்த மாசத்துக்கான அமௌண்ட்டு. இப்போ இந்த மாதம் இவ்வளோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறோம். அதாவது நம்ம இந்த சேவிங்ஸ்லாம் பண்ணது போக, இந்த கோல்டு savings இந்த மாதிரி எல்லாம் உண்டியலில் போடுறது அந்த மாதிரி இல்லாமல் மற்றபடி கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் ஏதாவது எதுக்காவது வாங்கி மீதி அமௌண்ட் இருந்துச்சுன்னா அந்த அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சு இதில் ஏதாவது கோல்டு காயின் வாங்கலாம்னு சொல்லியிருந்தால ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஐடியா பண்ணி நான் இதில் கொஞ்சம் அமௌண்ட்ல வந்து இதில் கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து வச்சிருக்கேன். இனி எடுத்து வைக்கணும். இது கம்மி தான். இதுல இருந்து ஒரு 1000 ருபீஸ் நேற்று எடுத்தாச்சு. அதனால இது கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு. இதுல இருந்து இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் சேர்க்கணும். இந்த காயின் உண்டியல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரெண்டு 500 ருபீஸ் வந்துட்டு ரெண்டு நோட்டு இருக்கும். இந்த நோட்டை நாங்கள் செலவு பண்ணதே இல்லை. இந்த உண்டியில உள்ள அந்த உண்டியில உடைச்சி இந்த உண்டியில உள்ள அமௌண்ட் எல்லாம் எடுக்கும் போதுமே நாங்கள் அந்த நோட்டை வந்துட்டு கவுண்ட்ல சேர்க்கவே மாட்டோம். இந்த நோட்டு எப்பயுமே உண்டியல்லே தான் கிடக்கும். இது என்ன ரீசனுக்காக அப்படின்னா, இந்த உண்டியல் வந்துட்டு இந்த அமௌண்ட் வந்துட்டு நல்லா பாருங்க தெரியும், 786 இந்த நம்பரு. அந்த 786 ரூபா நோட்டு வந்துட்டு லாபமான நோட்டு, ராசியான நோட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு இருக்கலாம், இது வந்துட்டு வச்சிருந்தோம்னா அமௌண்ட் சேரும்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்துட்டு இந்த நோட்டு எங்க அப்பா கொடுத்தாங்க. அதனால இந்த நோட்டை வந்துட்டு நான் எனக்கு அந்த 786 நோட்டு முன்னாடி வந்தாலும் சரி பின்னாடி வந்தாலும் சரி இந்த இதுலயே இருக்கும். இந்த நோட்டை நான் பத்திரமா எடுத்து வச்சுப்பேன் எப்பயுமே. இந்த நோட்டு வந்துச்சுன்னா நான் செலவு பண்ண மாட்டேன். அது வந்துட்டு எங்க அப்பா கொடுத்த நோட்டு தான். இனி ஒரு நோட்டு கூட இருக்கும். ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு நோட்டு கிடைச்சது. அந்த நோட்டு வந்துட்டு அடியில இருக்கும். அந்த 786 நோட்டு, அந்த நோட்டையும் அப்படிதான் நான் பத்திரமா செலவு பண்ணாம வச்சிருக்கேன். இந்த மாதிரிதான் எல்லாருமே ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டுன்னு யோசிக்காம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எடுத்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அது பெரிய லெவல்ல வந்துட்டு யூஸ் ஆகும். நீங்க கண்டிப்பா எல்லாருமே சேவ் பண்ண ஆரம்பிக்காதவங்க எல்லாமே இனிமே சேவ் பண்ணுங்க. அப்புறம் நம்ம இப்போ வார சம்பளமா இருக்கும், ஒருத்தவங்களுக்கு மாச சம்பளமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ண, வாரத்துல இப்போ ஒரு செலவு போக ஒரு 500 1000 ருபீஸ் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சு நம்மளால ஒரு 2 மாசத்துக்கு ஒரு டைம் ஒரு கிராம் வாங்க முடியுதோ இல்லையோ, நம்ம ஒரு 3 மாசத்துக்கு ஒரு டைம் அட்லீஸ்ட் ஒரு 3 மாசத்துக்கு ஒரு டைமாவது ஒரு கிராம் கோல்டு காயின் வந்துட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு இதுல இருக்கணும். இப்போ நான் வந்துட்டு இந்த உண்டியல் savings பண்ண காசு எல்லாமே நான் தனியாக அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்கேன். எதுக்காக அப்படின்னா கண்டிப்பா நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கும் போது நம்ம போய் ஒரு பொருளை அடகு வைக்கிறது இல்லை ஏதாவது போய் யார்ட்டையாவது கடன் வாங்குறது அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நம்ம காசையே நம்ம பிள்ளைகளை நம்ம படிக்க வைக்கிறது நமக்கு அவ்வளோ சந்தோஷம். சந்தோஷம் அப்படிங்கிறத விட நம்ம கடன் இல்லாமல் இருந்தால் தான் இந்த உலகத்துல நிம்மதியா வாழவே முடியும். நம்ம வாங்குற சம்பளம் நம்மளோட தேவைக்காக மட்டும் யூஸ் பண்ணிட்டு நம்ம மீதியை சேஃப்டி பண்ணலாம். இதுவே கடன் இருந்ததுன்னா நம்ம அங்க கொடுக்கணும் இங்க கொடுக்கணும் அந்த ஒரு இதுதான் இருக்கும். அதனால யாருமே மேக்ஸிமம் கடன் வாங்காம நம்ம கையில உள்ள காசு சேஃப்டி பண்ணாவே கண்டிப்பா போதும். அதனால எல்லாருமே இன்ன வரைக்கும் அமௌண்ட் நான் சேர்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே கண்டிப்பா அமௌண்ட் வந்துட்டு சேவ் பண்ணிக்கோங்க. மணி சேவ் பண்றது வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. நீங்க எல்லாருமே கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சு இந்த மாதிரி நீங்க சேவ் பண்ணி வச்சுட்டு கடைசியாக பார்க்கும்போது அந்த அமௌண்ட் வந்துட்டு அவ்வளோ பெரிய ஹாப்பினஸாக இருக்கும். அது இல்லாமல் அது அவ்வளோ ஏதாவது ஒரு இதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு அந்த அமௌண்ட் வந்துட்டு யூஸ் ஆகும். அதனால எப்போ ஒரு சேலரி வாங்குறோம், அதில் வந்துட்டு சேவிங்ஸ்க்குன்னு கொஞ்சம் அமௌண்ட் தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடணும், சேஃப்டி பண்ணிக்கணும். இது அப்படிதான் எங்கள் இப்போ வீக்லி சேலரி உள்ளவங்க வந்துட்டு அமௌண்ட் கொடுக்கறத அப்படியே வாங்குறோம், அது வாங்குறோம், இது வாங்குறோம், அப்படி அப்படியே நான் போட்டு வைக்கிற அமௌண்ட்டு தான் இதெல்லாம். நான் சேவிங்ஸ்க்குன்னு தனியாக வாங்கி சேவ் பண்ண அமௌண்ட் கிடையாது. இது வந்துட்டு எனக்கு இது இவ்வளவும் நான் வந்துட்டு ஏதாவது எனக்கு செலவு கொடுத்துருப்பாங்கல்ல, பால் வாங்க ஏதாவது ஒரு தேவைக்காக நான் வாங்குற காசுல மீதி எடுத்து வச்ச காசு தான் இந்த காசு. இந்த காசு மீதி எடுத்து வைக்கப்போ இருக்கு, இல்லைன்னா கண்டிப்பாக இந்த அமௌண்ட் வந்துட்டு இருக்காது. இப்படி இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு 10 ரூபாய் 20 ரூபா அப்படிங்கிறது தான். இப்போ இதை மொத்தமாக சேர்க்கும் போது இதில் ஒரு அமௌண்ட் இருக்கும். அது மாதிரி தான் ஒரு ரூபாய்னாலும் அப்படிதான். இப்போ ஒருத்தவங்க கிட்ட போய் ஒரு 1000 ரூபாய் கூட நம்ம கடன் கேட்டுடலாம். ஒரு ரூபா போய் கேட்க முடியுமா? ஒரு ரூபா கேட்கறது வந்துட்டு எவ்வளோ நமக்கே அது ஒரு மாதிரி ஈரா இருக்க மாதிரி இருக்கும். அதனால இந்த ஒரு ரூபாங்கிறதுக்கு மதிப்பு வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இந்த என்னோட வீடியோஸ்ல நான் இதை அடிக்கடி நான் சொல்லுவேன். நம்ம ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் போய் ஒருத்தர்ட்ட வாங்கிடலாம், நம்ம ஒரு ரூபா போய் நம்ம யார்ட்டையும் வாங்க முடியாது. வாங்க முடியாதுங்கிறத விட நம்ம ஒரு ரூபா போய் கேட்டோம்னா நம்மளே ஒரு மாதிரி சீப்பா நினைக்க மாட்டாங்களா இப்போ உள்ள காலத்துல. அதனால கண்டிப்பா எல்லாருமே சேவ் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா மோட்டிவேஷனலாக இருக்கும். என்னோட வீடியோஸ் வந்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரெகுலராக இனிமேல் என்னோட சேனலை வந்துட்டு savings பற்றின வீடியோஸ் நான் வந்துட்டு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பை.